வணக்கம் நேர்களை நான் உங்கள் ஆஸ்ட்ரோபூர்னா இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய தலைப்பு பார்த்தீங்கன்னா மே மாத பலன்களை பற்றி பார்க்க போறோம் குரு பகவான் மே பதினைந்தாம் தேதி பயிற்சி ஆகிறார் அடுத்து ராகு பகவான் மே பத்தொன்பதாம் தேதி ஆகிறார் பதினைந்தாம் தேதி சூரியன் பயிற்சி ஆகிறார் ஏழாம் தேதியும் இருபத்தி நான்காம் தேதியும் புதன் பகவான் பயிற்சி ஆகிறார் மே முப்பத்தி ஓராம் தேதி சுக்ரன் பயிற்சி ஆகிறார் இந்த மாதிரியான கிரகங்களின் பெயர்ச்சி தான் இந்த மாதம் அதிகமாக இருக்க போது அடுத்து அக்னி நட்சத்திரம் சொல்லக்கூடிய வெப்பம் அதிகமாக நிலவக்கூடிய ஒரு நாட்கள் தான் அந்த அக்னி நட்சத்திரம்னு சொல்லுவோம் இந்த நாட்கள் மே நான்காம் தேதியிலிருந்து மே இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் இருக்கு இந்த நாட்கள்ல மக்கள் வந்து சுப நிகழ்ச்சிகளை நடத்துறதுல கொஞ்சம் தாமதிக்கணும் சுப நிகழ்ச்சிகள் எதுவும் நடத்தக்கூடாது திருமணங்கள் அடுத்து கிரக பிரவேசங்கள் வண்டி வாகனம் வாங்குறது அடுத்து உங்களுடைய வாஸ்து பூஜை வீடு கட்ட ஆரம்பிக்கிறது இந்த மாதிரியான சுப நிகழ்ச்சிகளை இந்த மாதம் ஆரம்பிக்க கூடாது இதெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்க இந்த மே மாதம் மிகவும் ஒரு அருமையான மாதமாக இருக்க போது விருச்சிக ராசி என்பர்களுக்கு மே மாதத்துல உங்களுக்கு நன்மைகளும் கெடுபலன்களும் சேர்ந்து கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்கும் ஏன்னா உங்களுடைய எட்டாம் இடத்துல அந்த குரு பகவான் பயிற்சியாகி போறாரு பாதி நாள் பாத்தீங்கன்னா மே பதினஞ்சாம் தேதி வரைக்கும் குரு பகவான் ஏழாம் இடத்துல இருக்கிறாரு பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு அந்த எட்டாம் இடத்திற்கு போறாரு அதனால பாதி கெடுபலங்களும் பாதி நன்மைகளும் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது தன்னுடைய வாழ்க்கையில ஒரு சிறு துரும்பையும் நல்ல பயன்படுத்தக்கூடியவர்கள் இந்த விருச்சிக ராசி என்பர்கள் எதுவா இருந்தாலும் நல்ல ஏதோ ஒரு விஷயம் வந்தாலும் அதை வாய்ப்பாக பயன்படுத்தி அந்த வாய்ப்புகள் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்கக்கூடியவர்கள் இந்த விருச்சிக ராசி என்பர்கள் அப்படிப்பட்ட இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு உங்களுடைய ராசி அதிபதி ஒன்பதாம் இடத்துல வலுவிழந்து இருக்கிறார் நீச்சமாக இருக்கிறார் இந்த ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த செவ்வாயினுடைய வலுவிழப்புன்றது இந்த காலகட்டத்துல நீங்க என்ன முயற்சிகள் எடுத்தாலும் அதுல ஒரு சாட்டிஸ்பாக்சன் உங்களுக்கு இருக்காது நீங்க எதிர்பார்த்தது ஒன்னா இருக்கும் உங்களுக்கு கிடைச்சது ஒன்னா இருக்கும் அதே சமயத்துல உங்களுடைய ஆறாம் இடத்துல சூரியன் உச்சமா இருக்கிறாரு இந்த மாதத்துல ஒரு உச்சமான ஒரு கிரகம் இந்த மாதத்துல இருக்கு நீச்சமான ஒரு கிரகம் ஒரு மாதத்துல இருக்கு அதனால உச்சமும் நீச்சமும் இருக்கக்கூடிய இந்த மாதத்துல இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு உங்களுடைய வேலையின் மூலமாக அதிகப்படியான ஒரு வருமானங்கள் அதிகப்படியான ஒரு மாற்றங்கள் யார் யாரெல்லாம் அரசாங்க துறையில இருக்கிறீங்களோ அவர்களுக்கு தேவையான இடமாற்றங்கள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய மாணவ பருவங்கள் அதாவது யாராவது கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதியிருக்கிறாங்க எங்களுக்கு அந்த கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு அதாவது கவர்மெண்ட் ஜாபுக்காக நாங்கள் காத்துட்டு இருக்கிறோம் எங்களுக்குலாம் கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதத்துல அந்த அரசாங்க உத்தியோகம்ன்றது இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மிக பெரிய அளவுல கிடைக்கும் அதுல அந்த செவ்வாய் நீச்சமா இருக்கிறது என்னது நீங்க எதிர்பார்த்தது ஒன்னா இருக்கும் ஆனா உங்களுக்கு கிடைச்சது வேற ஒன்றா இருக்கும் இதுதான் இந்த இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் செய்யக்கூடிய ஒரு வேலையா இருக்கும் இதனால இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்துல பெரிய எதிர்பார்ப்புகள் எதுவும் வச்சுக்காதீங்க எதுவா இருந்தாலும் சரி குடும்பம் சம்பந்தமாக இருந்தாலும் சரி வருமான சம்பந்தமாக இருந்தாலும் சரி அடுத்து உங்களுடைய குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல எதுவா இருந்தாலும் நீங்க பெரிய எதிர்பார்ப்புகளை இந்த விருச்சிகராசி என்பர்கள் வைக்க கூடாது வச்சீங்கன்னா அங்க சின்ன தோல்விகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த மே மாதம் இந்த விருச்சிகராசி என்பர்களுக்கு இருக்கும் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு வேலை வாய்ப்புகளை நிறைய ஒரு மாற்றங்கள் இது நாள் வரைக்கும் வேலையே கிடைக்கல எனக்கு வேலை கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ற ஒரு டவுட்லயே இருக்கேன் அப்படின்றவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் இந்த மாதத்திலேயே மாதத்தின் தொடக்கத்திலேயே அதிகப்படியாக இருக்கக்கூடிய ஒரு நேரமா இருக்கும் நிறைய இன்டர்வியூ அட்டன் பண்ணிருப்பீங்க எப்பவோ இன்டர்வியூ அட்டன் பண்ணிருப்பீங்க இப்போ உங்களுக்கு உண்டான ஒரு கால்ஸ்லாம் வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் சில பேருக்கு நைன்டி பர்சன்டேஜ் நான் இன்டர்வியூ சக்சஸ் பண்ணிட்டேன் அதுக்கப்புறம் எனக்கு அங்க எதுவுமே வேலையே கிடைக்கல அவங்க எதுவும் காலும் பண்ணல அப்படின்றவங்களுக்கு அந்த இடத்துல இருந்து எல்லாம் வாய்ப்புகள் வர்றதுக்குண்டான ஒரு நேரமாக தான் இந்த மே மாதம் இந்த விருச்சக ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது இந்த மே மாதத்துல உங்களுக்கு மிக பெரிய பண வருமானங்கள் மறைமுகமாக வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் அதே இல்லீகலாக சில வருமானங்களும் வரும் சில பேர் பண்ணிட்டு அதிகரிக்கல அந்த குரு எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு மறைமுக வருமானங்கள் மறைமுக திறமைகள் எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு இந்த மாத இருக்க போது இந்த மாதத்துல இந்த மே மாதத்துல இந்த விருச்சிக ராசி என்பர்கள் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வீடு கட்டுறதுக்கு முயற்சிகள்ல ஈடுபட வீடு கட்டுறது பூர்வீக சொத்துல இருக்கக்கூடிய சில மாற்றங்களை உண்டான ஒரு நேரங்கள் வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இதனால் வரைக்கும் எவ்வளவோ ஒரு வருடங்களாக அந்த பூர்வீக சொத்துல எந்த விதமான ஒரு முயற்சிகளுமே எடுக்காம இருந்திருப்பீங்க இந்த மாதத்துல இருந்து அதற்குண்டான முயற்சி எடுத்த அந்த பூர்வீக சொத்துக்களை ரெனோவேட் செய்யறதுக்கு உண்டான ஒரு நேரம் தொடங்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இருக்க போது இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு நீங்க உங்களுடைய சொந்த உழைப்பின் மூலமாக கிடைத்த வருமானத்தை வைத்து ஒரு சொந்தமாக வீடு வாங்குவதற்கு உண்டான ஒரு யோகமான மாதமாக இருக்க போது இந்த மாதத்துல நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் எதுவும் செய்யக்கூடாதுன்னு சொல்லிருக்கிறோம் ஏன்னா அங்க அக்னி நட்சத்திரம் மே நான்காம் தேதில இருந்து இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் இருக்கிறது இருக்கிறதுனால இந்த மாதத்துல ரிஜிஸ்ட்ரேஷனோ அடுத்து வீடு கட்டுறது கிரகப்பிரவேசம் பிரவேசம் செய்யறது இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோம் அதனால விருச்சிக ராசி என்பர்கள் யாராவது வீடு வாங்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கிறீங்க ஏதாவது அட்வான்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கிறீங்க அப்படின்னா நீங்க இந்த மே நான்காம் தேதிக்கு முன்னாடி சில விஷயங்களை பேசி முடிச்சிடணும் அடுத்து பாத்தீங்கன்னா அந்த டிரான்சாக்ஷன் நீங்க ஃபண்ட்ஸ் டிரான்ஸ்பர் பண்றதெல்லாம் தாராளமா பண்ணிக்கலாம் ஆனா ரிஜிஸ்ட்ரேஷன் இந்த மே மாதம் தான் இந்த விருச்சிக ராசி என்பர்கள் வச்சுக்கணும் இந்த மே மாதத்துல இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு யோகமான ஒரு காலகட்டம் வெளிநாட்டுல இருக்கக்கூடிய சில விசா ப்ராசஸ் எல்லாம் நல்ல சக்சஸ்ஃபுல்லா கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும் இல்ல உங்களுக்கு வெளிநாட்டுல சுற்றுலா செல்லக்கூடிய ஒரு யோகமான ஒரு காலகட்டமாகவும் இருக்க போது இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு விருச்சிக ராசி என்பர்கள் அதிகப்படியாக ஆன்மீக வழிபாட்டில் இந்த காலகட்டத்துல நிறைய ஒரு கவனங்கள் செலுத்துவதற்கு உண்டான ஒரு நேரம் எதுக்கெடுத்தாலும் தெய்வத்தை வழிபாடு பண்றது அடுத்து பாத்தீங்கன்னா எல்லா விடத்திலயும் ஒரு கோயில்களுக்கு செல்றது எங்கேயாவது ஒரு சுற்றுலா போனீங்கன்னா அந்த இடத்துல பாத்தீங்கன்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய கோயிலுக்கு போறது இந்த மாதிரி எல்லாம் ஆன்மீக சுற்றுலான்றது இந்த காலகட்டத்துல மே மாசத்துல இந்த விருச்சிகராசி என்பர்களுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இது எல்லாமே நம்ம கோச்சார கிரகங்களின் நகர்வை பொறுத்து இந்த பலன்களை சொல்லிருக்கிறோம் உங்களுடைய சுய ஜாதக பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க உங்களுடைய தசாபுத்தி படி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க இந்த கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல நீங்க அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு கன்சல்ட் பண்ணிக்கலாம் குழந்தைகளுக்கு பெயர் பெயர் வைக்கணும் மாற்றம் செய்யணும் நியூமராலஜி படி குழந்தைகளுக்கு அந்த ஜாதகம் எழுதணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோபூர்ணா நன்றி வணக்கம்